பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கால்பந்தாட்டத்தில் கலக்கும் ஈழத்தை சேர்ந்த இளைஞன். சூரிச் வால்கெட்ஸ்வில் பகுதியில் கைது செய்யப்பட்ட இலங்கை பெண். சுவிஸின் சமீபத்திய ஆல்பைன் வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரழிவு. பேர்ன் மாகாணத்தில் இடம்பெறும் புதிய ஆன்லைன் மோசடிகள் தொடர்பில் எச்சரிக்கை. ஆர்கோ வீடு ஒன்றில் பதுக்கப்பட்ட ரசாயன வெடிபொருட்கள் குவிக்கப்பட்ட போலீசார். சுவிஸில் சட்டவிரோத வேலையில் ஈடுபட்ட நால்வர் கைது, இருவர் நாடு கடத்தல். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் மலை கிராமமான பிளாட்டனில் பாறை, மண் மற்றும் பனியின் மிகப்பெரிய சரிவு காரணமாக சுமார் தொன்னூறு வீத கிராமம் புதைந்துள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெற்கு சுவிட்சர்லாந்தின் வலேஸ் கண்டோனில் உள்ள இந்த கிராமத்திற்கு மேலே இருந்த ஒரு பனிப்பாறை பகுதியளவு சரிந்ததால் புதன்கிழமை இந்த பேரழிவு நிகழ்ந்தது. நம்ப முடியாத அளவிற்கு பொருட்கள் பள்ளத்தாக்கில் உருண்டு விழுந்தன என்று உள்ளூர் அதிகாரிகளின் செய்தி தொடர்பாளர் மத்தியாஸ் எபனர் தெரிவித்ததோடு ஒருவர் காணாமல் போனதை உறுதிப்படுத்தினார். மே பத்தொன்பது அன்று சுமார் முன்னூறு குடியிருப்பாளர்களும் அவர்களது கால்நடைகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெளியேற்றப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. கிராமத்திற்கு மேலே இருந்த ஒன்று தசம் ஐந்து மில்லியன் கன மீட்டர் பனிப்பாறை உடனடியாக சரியும் அபாயத்தில் இருப்பதாக புவியியலாளர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். உள்ளூர் கவுன்சிலர் ஸ்டீபன் கான்சர் சுவிஸ் ஊடகங்களிடம் குறித்த அழிவு காரணமாக மண் மற்றும் பாறை சரிவு முதல் பார்வையில் கிராமத்தின் தொன்னூறு வீதத்தை மூடிவிட்டது என்று தெரிவித்தார். சில வகை உணவுப் பொருட்கள் இரத்த நாளங்களை இளமையாக வைத்திருக்க உதவுவதாக சுவிஸ் ஆய்வொன்றில் தெரிய வந்தது. பொதுவாக முழு தானியங்கள் இரத்த நாளங்களை இளமையாக வைத்திருக்க உதவுவதாக சூரிச் பல்கலை ஆய்வொன்றில் தெரிய வந்தது. அதாவது ஃபைபர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்களும் கொண்ட முழு தானியங்கள் உடலின் இரத்த குழாய்களை இளமையாக வைத்திருக்க உதவுவதாக இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. அதேவேளை இறைச்சி, பால் பொருட்கள் மற்றும் செயற்கை இனிப்பு பயன்படுத்தப்படும் பானங்களை குறைத்துக் கொள்வது நல்லது என்கிறது அந்த ஆய்வு. காரணம், இந்த உணவுப் பொருட்களில் ஃபீனைல் அலனைன் எனும் ஒரு அமினோ அமிலம் உள்ளது. குடலுக்குள் காணப்படும் கிளாஸ்ட்ரீடியம் எனும் ஒரு வகை நுண்ணுயிரி இந்த ஃபீனைல் அலனைன் எனும் அமினோ அமிலத்தை ஃபீனைல் அசிட்டிக் அமிலமாக மாற்றுகிறது. இந்த ஃபீனைல் அசிட்டிக் அமிலம் இரத்த நாளங்களின் உட்பக்கம் அமைந்துள்ள செல்களை முதுமையடைய செய்வதை ஆய்வக பரிசோதனையில் கண்டுபிடித்துள்ளனர் ஆய்வாளர்கள். ஆக இறைச்சி, பால் பொருட்கள் மற்றும் செயற்கை இனிப்பு பயன்படுத்தப்படும் பானங்கள் இரத்த நாளங்களின் உட்பக்கம் அமைந்துள்ள செல்களை முதுமையடைய செய்கின்றன. அதேவேளை ஷோர்ட் செயின் ஃபேட்டி ஆசிட் எனப்படும் உட்பொருட்களை கொண்டுள்ள ஃபைபர் நிறைந்த உணவான முழு தானியங்கள் இரத்த நாளங்களை இளமையாக வைத்திருக்க உதவுவதும் ஆய்வில் தெரிய வந்தது. சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்று வரும் சுவிஸ் சேலஞ்ச் லீக் கால்பந்தாட்ட போட்டிகளில் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழ் இளைஞர் அஸ்வின் பாலரூபன் தனது அபார திறமையால் அனைவரையும் ஈர்த்துள்ளார். இலங்கை தமிழரான அஸ்வின் எஃப் சி துன் கழகத்தின் சார்பில் விளையாடி வரும் நிலையில் அணியின் வெற்றிக்கு முக்கிய பங்களிப்பு வழங்கினார். ஐரோப்பிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த தொடர் போட்டியில் எஃப் சி துன் கழகம் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. அஸ்வினின் அர்ப்பணிப்பு மற்றும் ஆட்டத் திறமை சமூக ஊடகங்களில் பெருமளவில் பாராட்டப்படுகின்றன. இருபத்தி மூன்று வயது நிரம்பிய இவர் கடந்த ஒரு வருடமாக குறித்த கிளப்பில் சேர்ந்து தனது திறமையை வெளிக்காட்டி வருவதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் பல்வேறு கழகமட்ட போட்டிகளிலும் தனது திறமையை நிரூபித்து வரும் அஸ்வின் தமிழர்களின் பெருமையை உலக அரங்கில் காட்டி வருகிறார். சுவிட்சர்லாந்து சூரிச் வால்கட்ஸ்வில் பகுதியில் நாற்பத்தைந்து வயதான தமிழ் பெண் ஒருவர் தனது கணவரோடு கார் உள்ளே பேசிக் கொண்டிருந்த பெண் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் தாக்குதல் நடத்தியதற்காக குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே போலீசாரால் கைதானார். தாக்குதல் நடத்திய பெண்ணின் கணவர் இன்னொரு பெண்ணுடன் காரில் தனிப்பட்ட முறையில் பேசிக் கொண்டிருந்தார் என தகவல் தெரிவிக்கின்றன. தனிமையில் பேசிக் கொண்டிருந்தமைக்காகவே குறித்த நபரின் மனைவியால் மரச்சட்டத்தால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதலுக்கு பிறகு காரில் இருந்த பெண் தப்பியோடிய போதும் குறித்த நபரின் மனைவி ஓட ஓட தாக்குதல் நடத்தியதாகவும் சமூக ஊடகங்களில் செய்தி வெளியானது. பொதுமக்கள் பார்வையிலேயே போலீசாரினால் கைதானார். இதனை பொது வழியில் பார்த்த சிலர் உடனடியாக போலீசாருக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் உடனடியாக விரைந்து வந்த போலீசார் அவ்விடத்திலேயே தாக்குதல் நடத்திய பெண்ணை கைது செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் குறித்த பெண் மீது தாக்குதல், கொலை முயற்சி உள்ளிட்ட வழக்குகள் தொடரப்படலாம் என கூறப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளில் தனிநபர் உரிமை மிக முக்கியமானது. இங்கு எந்த ஒரு நபரையும் தாக்குவதற்கு சட்டம் அனுமதிக்காது. எனவே நாம் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் நம் கலாசாரம், பண்பாடுகளை காப்பாற்றி நாகரீக முறையில் நடந்து கொள்வது அவசியம். குறித்த சம்பவம் தொடர்பான சம்பந்தப்பட்டவர்களின் பெயர் விவரங்கள் பொதுவெளியில் வெளியாகி இருந்தாலும் தனி உரிமையை கருத்தில் கொண்டு நாம் தவிர்த்துள்ளோம். மேலும் இது நேரடியாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதோடு இது தொடர்பில் சூரிச் கண்டோனல் போலீசார் எதுவித செய்திகளும் வெளியிடவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. சுவிஸின் அல்பைனில் ஏற்பட்ட பாரிய பனிப்பாறை சரிவில் கிராமத்தை இழந்துவிட்டதாக நகர மேயர் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸில் புதன்கிழமை ஏற்பட்ட ஒரு பாரிய பனிப்பாறை சரிவானது பேரழிவு தரும் நிலச்சரிவை தூண்டியது. இதில் அல்பைன் கிராமமான பிளாட்டன் கிட்டத்தட்ட முழுமையாக புதைந்தது. ஆரம்பத்தில் ஒருவர் மாயமானதாக கூறப்பட்டது. இந்நிலையில் ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடக்கிறது. மேயர் மத்தியாஸ் பெல்வால்ட் கூறுகையில், கற்பனை செய்ய முடியாதது நடந்துள்ளது. கிராமம் இடிபாடுகளுக்குள் உள்ளது. நாங்கள் எங்கள் கிராமத்தை இழந்துவிட்டோம். ஆனால் எங்கள் இதயத்தை அல்ல. நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து மீண்டும் கட்டி எழுப்புவோம் என்றார். கிராமத்தின் வழியாக பாயும் லோன்சா நதி நிலச்சரிவினால் அணைக்கப்பட்டது. இது ஒரு பாரிய செயற்கை ஏரியை உருவாக்கியது மற்றும் கீழ்நோக்கி வெள்ளம் ஏற்படும் என்ற அச்சத்தை எழுப்பியது.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விலர் மற்றும் கிப்பல் ஆகிய நகராட்சிகளில் உள்ளவர்கள் வெளியேற்றப்பட்டனர். புதிதாக உருவாக்கப்பட்ட ஏரியிலிருந்து வெளியேறும் பாரிய அருவியை சுற்றியுள்ள நிலப்பரப்பை அரிக்கக்கூடும் என்று அதிகாரிகள் எச்சரித்தனர். சமீபத்திய ஆல்பைன் வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்றாக அதிகாரிகள் விவரித்துள்ளனர். முன்னதாக குடியிருப்பாளர் ஒருவர், நான் இப்போது பேச விரும்பவில்லை, நேற்று நான் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் என கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தமிழீழ விடுதலை போராட்டத்தின் இறுதி காலத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி வரை வீரச்சாவடைந்தும் இன்னும் மாவீரராக அறிவிக்கப்படாதவர்களில் தற்போதைய நிலையில் அடையாளம் காணப்பட்டவர்களுக்கு வீர வணக்க நிகழ்வு ஒன்று இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வை தமிழீழ விடுதலை புலிகள் சுவிஸ் கிளை ஏற்பாடு செய்துள்ளது. வீரச்சாவடைந்த மாவீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அனைவரையும் உரிமையோடு இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கின்றனர். விரிவான தகவல்கள். திகதி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நேரம் மதியம் மூன்று முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் சால் பிபரீனா எம்என் ஸ்திராச மூன்று பிபரேஸ்ட். மாவீரர் பணிமனை, தமிழீழ விடுதலை புலிகள் சுவிஸ் கிளை. ஒப்வால்டன் மாகாணத்தில் உள்ள சர்னன் மற்றும் லுங்கன் நகராட்சிகளில் இலக்கு வைக்கப்பட்ட தொழிலாளர் சந்தை ஆய்வுகளின் போது செல்லுபடியாகும் அனுமதி இல்லாமல் பணிபுரிந்ததாக சந்தேகிக்கப்படும் நால்வரை போலீசார் கைது செய்தனர். இந்த நடவடிக்கைகள் மே இருபது மற்றும் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஊரி, ஒப்வால்டன் மற்றும் நிட்வால்டன் ஆகிய மாகாணங்களில் முத்தரப்பு தொழிலாளர் சந்தை ஆணையம் நடத்திய ஆய்வின் ஒரு பகுதியாக நடந்தன. முதலாளிகள் மற்றும் ஊழியர்கள் தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை பின்பற்றுகிறார்களா என்பதை இந்த ஆணையம் தொடர்ந்து கண்காணிக்கிறது. சர்னனில் சட்டவிரோத வேலையில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் இரண்டு பெண்கள் சோதனை செய்யப்பட்டனர். அவர்கள் கொசோவோவை சேர்ந்த இருபத்தைந்து வயது குடிமகனும் அல்பேனியாவைச் சேர்ந்த ஐம்பது வயது பெண்ணும் ஆவர். இருவரும் ஆரம்பத்தில் கைது செய்யப்பட்டு பிறகு அவர்களின் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டனர். லுங்கர்னிலும் கைதுகள் நடந்தன. அங்கு கொசோவோவைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது ஆணும் இருபத்தி ஏழு வயது வடக்கு மெசிடோனியனும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். இரு ஆண்களும் நிர்வாக காவலில் வைக்கப்பட்டனர். அதாவது நாடு கடத்தப்படுவதற்கான தயாரிப்பில் அவர்கள் அதிகாரப்பூர்வ காவலில் உள்ளனர். இந்த வழக்கில் ஒப்வால்டன் கண்டோனல் காவல்துறை அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் இடம்பெயர்வு அலுவலகத்தோடு நெருக்கமாக பணியாற்றி வருகிறது. வழக்குகளின் சரியான சூழ்நிலைகளை அவர்கள் தெளிவுபடுத்தி மேலும் சட்ட நடவடிக்கைகளை பரிசீலிக்கின்றனர். தொழிலாளர் மற்றும் குடியேற்ற சட்ட விதிமுறைகளுக்கு இணங்குவது நியாயமான மற்றும் செயற்படும் தொழிலாளர் சந்தைக்கு மையமானது என்பதை அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர்.
ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலிருந்து பேர்ன் கண்டோனல் காவல்துறை எழுபதுக்கு மேற்பட்ட வழக்குகளில் நிதி இழப்புகளை ஏற்படுத்திய ஒரு அதிநவீன மோசடி குறித்து எச்சரிக்கிறது. குற்றவாளிகள் பிஷிங் எனப்படும் புதிய முறையை பயன்படுத்துகின்றனர். மொத்த இழப்புகள் இப்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்குகளாக உள்ளன. மோசடி செய்பவர்கள் ஆன்லைன் விளம்பர தளங்களில் வழங்கப்படும் பொருட்களை வாங்குபவர்களாக காட்டிக் கொள்கின்றனர். விற்பனையாளரோடு தொடர்பு நிறுவப்பட்டவுடன் குற்றவாளிகள் ஒரு சிறப்பு இணைப்பு அல்லது கியூ ஆர் குறியீடு மூலம் வசதியான மற்றும் விரைவான கட்டணத்தை வழங்குவதாக கூறுகின்றனர். விற்பனையாளர்களுக்கு ஆரம்பத்தில் நவீன மற்றும் எளிதான கட்டண முறையாக தோன்றுவது ஒரு பொறியாக மாறிவிடும். கூறப்படும் கட்டண இணைப்புகள் சுவிஸ் தபால் அலுவலகம், ட்வின்ட் அல்லது சுவிஸ் வங்கிகள் போன்ற வழங்குனர்களின் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களுக்கு வழிவகுக்காது. ஆனால் இந்த வலைத்தளங்களின் ஏமாற்றும் வகையில் உண்மையான போலிகளுக்கு வழிவகுக்கும். அங்கு விற்பனையாளர்கள் தங்கள் தனிப்பட்ட உள்நுழைவு விவரங்களோடு உள்நுழையவோ அல்லது அவர்களின் கணக்குரிமையை உறுதிப்படுத்தவோ கேட்கப்படுகின்றனர். போலி பக்கத்தில் இந்த தகவலை உள்ளிடும் எவரும் அதை நேரடியாக மோசடி செய்பவர்களுக்கு அனுப்புகின்றனர். திருடப்பட்ட தரவை பயன்படுத்தி குற்றவாளிகள் பாதிக்கப்பட்டவர்களின் வங்கி அல்லது ட்வின்ட் கணக்குகளுக்கான அணுகலை பெறுகின்றனர். பின்னர் அவர்கள் அங்கீகரிக்கப்படாத பரிவர்த்தனைகளை நடத்தி பிற கணக்குகளுக்கு பணத்தை மாற்றலாம். ஆன்லைன் கொள்முதல்களை மேற்கொள்ளும் போது அதிக எச்சரிக்கையோடு இருக்குமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. கட்டண இணைப்புகள் அல்லது கியூ ஆர் குறியீடுகளை குறிப்பாக அவை தெரியாத நபர்களிடமிருந்து வந்தால் ஒருபோதும் கண்மூடித்தனமாக கிளிக் செய்யவோ அல்லது ஸ்கேன் செய்யவோ கூடாது. நிச்சயமற்ற எவரும் பரிவர்த்தனை செய்வதற்கு முன்பு தங்கள் வங்கியை அணுக வேண்டும் அல்லது காவல்துறையிடம் நேரடியாக ஆலோசனை பெற வேண்டும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் உடனடியாக ஒரு புகாரை தாக்கல் செய்வது முக்கியம் என அறிவுறுத்தப்படுகிறது. புதன்கிழமை மதியம் ஆர்கோ மாகாணத்தின் ஆஃப்ட்ரிங்கன் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் ஒரு பெரிய அளவிலான நடவடிக்கை மேற்கொண்டனர். மதியம் இரண்டு மணி அளவில் ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஆபத்தான வெடிக்கும் தன்மை கொண்ட பொருட்கள் கூட இருக்கலாம் என்று அவசர அழைப்பு மையத்திற்கு தகவல் கிடைத்தது. ஆர்கோ கண்டோனல் காவல்துறையின் பல ரோந்து படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டனர். அதிக வெடிக்கும் கலவை இருப்பதாக சந்தேகம் எழுந்ததால் சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் நிபுணர்கள் மற்றும் ரசாயன பொருட்களின் நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அவசர சேவைகளும் வரவழைக்கப்பட்டன. குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பிற்கென முழு அடுக்குமாடி கட்டிடமும் வெளியேற்றப்பட்டது. கட்டிடத்தை சுற்றியுள்ள பகுதி சுற்றி வளைக்கப்பட்டது. நிபுணர்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள சந்தேகத்துக்கிடமான கொள்கலன்களை பாதுகாத்து பின்னர் அவற்றை முறையாக செயலிழக்க செய்ய முடிந்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயமில்லை. இதுவரை நடந்த விசாரணையின் அடிப்படையில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் முப்பத்தி மூன்று வயது நபர் பல்வேறு ரசாயனங்களை பரிசோதித்து வெடிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் ஒரு ஆபத்தான கலவையை உருவாக்கியதாக காவல்துறை நம்புகிறது. சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக இல்லை. என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன, பரிசோதனைகளின் நோக்கம் மற்றும் ஏதேனும் பொருந்தக்கூடிய சட்டங்கள் மீறப்பட்டனவா என்பதை அறிய ஆர்கவ் கண்டோனல் காவல்துறை விசாரணையை தொடங்கியது. அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஏற்கனவே அந்த நபருக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது.